ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? யூகேல டூ வீக்ஸாக ஈஸ்டருக்கு ஹாலிடே பிரேக் விட்டுருக்காங்க. ஹாலிடே ஸ்டார்ட் ஆன அன்றைக்கே ரொம்ப பரபரப்பாக இருக்குது. என்னென்னா, என்னோடய பொண்ணுக்கு பரதநாட்டியம் அண்ட் பாட்டுக்கு கிரேட் எக்ஸாம் இன்னைக்கு. இந்த எக்ஸாம் நடக்கக்கூடிய இடம் வந்து வெம்பிளிங்கிற லொக்கேஷன். இந்த லொக்கேஷனுக்கு எங்கள் இடத்துலேருந்து ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் ஆகும் போகிறதுக்கு. இந்த வீடியோவில் எங்கள் லொக்கேஷன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி எப்படியெல்லாம் வந்துட்டு எக்ஸாம் பண்ணாங்க, அதுக்கப்புறம் ரொம்ப ஃபேமஸான ஒரு ஹிந்து டெம்பிளில் பார்க்கலாம். ஃபுல்லாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னோடய ஃபஸ்ட்டு ட்ரெயினில் நாங்கள் இப்போ இருக்கோம். ட்ரெயினில் ஏறின உடனே என்னோடய பொண்ணு பார்க்க ரொம்பவே நர்வஸாக இருந்தாங்க. எக்ஸாமோட பயம்னு நினைக்கிறேன். உங்கள் மொபைலில் அவங்க நோட்ஸ் எல்லாம் வச்சு படிச்சுட்டே பார்த்துட்டே வந்தாங்க. நம்ம பாட்டு டான்ஸுன்னு கற்றுக்க போனாலே அதுக்கான நெக்ஸ்ட் ஸ்டேஜாக எக்ஸாம் ப்ரிப்ரேஷன் தான் இருக்கும். அது அவங்களுக்கு சொல்லித்தர டீச்சரே டீட்டெயில்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க.
இந்த இன்டர்நேஷ்னல் எக்ஸாமை நடத்துறது ஓஃபால்னு சொல்கிற சவுத் இந்தியன் ஆர்ட்ஸுக்காகவே இருக்கிற ஒரு எக்ஸாமினேஷன் போர்டு தான். இதுக்குன்னு ஒரு தனி வெப்சைட்டே இருக்குது. அந்த வெப்சைட்டில் போயிட்டு தான் நம்ம இந்த அப்ளிகேஷனை என்ரோல் பண்ணணும்.
இந்த எக்ஸாமுக்கு எப்போ அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணுறாங்க, அதோட டெட்லைன் டேட் என்ன அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாம் உங்களுக்கு சொல்லித்தர டீச்சரே உங்களுக்கு சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் அந்த ஓஃபல் வெப்சைட்டில் போயிட்டு அப்ளை பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு அது சைன்இன் கேட்கும். சைன்இன் கொடுத்தீங்கன்னா உங்களுக்குன்னு ஒரு தனி யூசர் நேம் க்ரியேட் பண்ணி உங்களோட மெயில் ஐடிக்கு அவங்க சென்ட் பண்ணிவிடுவாங்க. உங்களோட ஃபஸ்ட்டு ட்ரெயின்லேருந்து இறங்குற நேரம் வந்தாச்சு. ஈலிங் ப்ராட்வே தான் நெக்ஸ்ட் ஸ்டேஷன். நாங்கள் வந்தது வந்து எலிசபெத் லைன். நாங்கள் போக போகிறது இப்போ டிஸ்ட்ரிக்ட் லைன். London இல் பார்த்தீங்கன்னா நிறைய அண்டர் கிரவுண்ட் ட்ரெயின் ஸ்டேஷன்ஸ் இருக்கும். அந்த ஒவ்வொரு லைனுக்கும் தனித்தனியாக ஒரு செப்பரேட்டாக ஒரு நேம் கொடுத்துருப்பாங்க. London ஐ வந்து கிரேட்டர் London னு சிக்ஸ் ஜோன்ஸாக பிரிச்சிருப்பாங்க. அதாவது ஜோன் ஒன்லேருந்து ஜோன் சிக்ஸ் முடிய நீங்கள் ட்ராவல் பண்ணுற காஸ்ட்டும் அதை வச்சு தான் இருக்கும். இப்போ சப்போஸ் ஜோன் டூலேருந்து ஜோன் சிக்ஸ் போனீங்கன்னா அதோட டிக்கெட் ஃபேர் வந்து இங்கே ட்ராவல் பண்ணுற ஜோனை வச்சும் அந்த டிஸ்டன்ஸை வச்சு தான் கால்குலேட் பண்ணுவாங்க. நாங்கள் இருக்கிறது சவுத் ஈஸ்ட் London. நாங்கள் போக போகிறது வெஸ்ட் London வெம்பிளிங்கிற லொக்கேஷனுக்கு தான். இதுதான் எங்களோட லாஸ்ட் ட்ரெயின். இந்த ட்ரெயினில் ஏறி ஆல்பர்டான் ஸ்டேஷனில் இறங்கணும். அதுக்கப்புறம் பக்கத்துலேயே ஆல்பர்டான் கம்யூனிட்டி ஸ்கூல் இருக்குது. அதுதான் ஓஃபல் சென்டர் ரன் ஆகிற இடம். நெக்ஸ்ட் எக்ஸாமை பற்றி கண்டினியூ பண்ணலாம். இந்த ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் ஃபார்ட்டி பவுண்ட்ஸ் பே பண்ணணும். இந்த பேமெண்ட் எல்லாமே இந்த வெப்சைட்டில் தான் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இந்த ஓஃபல் இன்டர்நேஷ்னல் சென்டருக்கு நிறைய லொக்கேஷன் இருக்கும். உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக நியரஸ்ட்டாக இருக்கோ அதை பார்த்து அப்ளிகேஷன் ஃபில் பண்ணும் போதே செலக்ட் பண்ணிக்கணும். ஒரு வழியாக அந்த மூணு ட்ரெயின்லேயும் one and half hours travel பண்ணி இந்த ஆல்பர்டான் கம்யூனிட்டி ஸ்கூலில் ரீச் ஆயாச்சு. போனதும் ஃபஸ்ட்டு அட்மிஷன் பேப்பரை கலெக்ட் பண்ணிடணும். டான்ஸு பாட்டுக்குன்னு தனித்தனியாக நமக்கு அட்மிஷன் பேப்பர் கொடுத்துருவாங்க. இது நம்ம உள்ளார போகும்போது நம்ம எக்ஸாம் ஹாலுக்கு எடுத்துகிட்டு போகணும். இந்த எக்ஸாமுக்கு டான்ஸுக்காக உங்களுக்கு பிடிச்ச கலரில் ஒரு சல்வார், லெகின்ஸ், அதுக்கப்புறம் ஷால் யூஸ் பண்ணணும். அப்புறம் லைட்டாக கொஞ்சம் பரதநாட்டியம் மேக்கப் பண்ணிடணும். நாங்கள் ட்ரெயினில் ட்ராவல் பண்ணதுனால கொஞ்சம் எக்ஸஸாக அந்த மேக்கப் எல்லாம் போட முடியல. அங்கே போயிட்டு தான் கொஞ்சம் கம்ப்ளீட் பண்ணேன். அப்புறம் அந்த தலைக்கு வைக்கிற அந்த ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவரை மறந்துட்டு போயிட்டேன் அவசரத்தில், என்ன பண்ணுறதுனே தெரியல. அப்புறம் உள்ளார போய் பார்த்தம்போது ஒரு ஸ்டோர் இருந்துச்சு. அந்த ஸ்டோரில் ஆர்டிஃபிஷியல் ஜுவல்லரிஸ் இது மாதிரி ஃப்ளவர்ஸ்லாம் சேல் பண்ணிட்டு இருந்தாங்க. அதில் ஒன்று வாங்கிட்டு இந்த மேக்கப் அப்புறமா கடைசியாக கம்ப்ளீட் பண்ணேன். ஃபஸ்ட்டு டான்ஸ் எக்ஸாம் தான் இருந்துச்சு. வெயிட் பண்ணிகிட்டு இருக்கும்போதே ரொம்ப நர்வஸாக இருந்தாங்க என்னோடய பொண்ணு. அதுக்கப்புறமா பாட்டு, இது ரெண்டுத்துக்குமே நம்ம உள்ளார போக முடியாது. பேரண்ட்ஸ் எல்லாம் வெளியில் தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கணும். டைம் வந்து டூ ஓ கிளாக் சொன்னாங்க, டூ ஃபிஃப்டின் ஆகிடுச்சு. கொஞ்சம் லேட்டாக தான் ஸ்டார்ட் ஆனிச்சு. க்ரௌடும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக தான் இருந்துச்சு. அப்புறம் சாப்பிட்றதுக்கு என்ன பண்ணுதுன்னு பார்க்கும்போது சைடில் வந்து ஸ்நாக்ஸ் எல்லாம் சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. கொஞ்சம் டைம் ஹால்லே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஃபஸ்ட்டு வந்துட்டு பரதநாட்டியம் முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறமா வோக்கல் கர்நாடிக் மியூசிக் இருந்தது. Every exam twenty twenty minutes நடந்துச்சுங்க. இதோட ரிசல்ட் எல்லாமே அந்த வெப்சைட்டில் தான் அனௌன்ஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க.
பார்க்கலாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு இந்த ஹிந்து டெம்பிள் சொன்னேன் இல்லையா, அதுக்காக போக ரெடி ஆகிட்டோம். இந்த சென்டருக்கு ரொம்ப பக்கத்துலேயே தாங்க இந்த கோயில் இருந்துச்சு. வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான், அப்படியே நடந்தே போயிட்டோம். இந்த டெம்பிள் பேர் ஸ்ரீ சனாதன் ஹிந்து மந்திர். இது டூ தௌசண்ட் டென்னில் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. பார்க்கவே ரொம்பவே அழகாக இருந்துச்சு. இது வெப்சைட்டில் நான் செக் பண்ணியிருக்கேங்க, ஆனால் இந்த டைம் தான் பார்க்க சான்ஸ் கிடச்சிச்சு. இந்த கோயிலை பற்றி எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை உங்களுக்காக ஷேர் பண்ணுறேங்க. இந்த கோயிலை கட்டுறதுக்காக ரெண்டு விதமான ஸ்டோன்ஸை யூஸ் பண்ணியிருக்காங்க. ராஜஸ்தான் ஜெய்சல்மரில் கிடைக்கக்கூடிய எல்லோ லைம் ஸ்டோனை வெளிப்புற கட்டமைப்புக்கும், பிங்க் பன்சி பகல்பூருங்கிற ஸ்டோனை உள்கட்டமைப்புக்கும் யூஸ் பண்ணியிருக்காங்க.
கோயில் உள்ள ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுக்க பர்மிஷன் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதனால் வெளியில் மட்டும்தான் வீடியோஸ் எடுக்க முடிஞ்சிச்சு. என்ட்ரி டிக்கெட்ஸ் எதுவும் கிடையாதுங்க உள்ளே போகிறதுக்கு. எவ்வளோ டைம் வேணாலும் உள்ளே இருக்கலாம். கோயில் உள்ள மொத்தம் நாற்பத்தி ஒரு தெய்வங்கள் இருக்குது. சிவன், பார்வதி, கிருஷ்ணா, துர்கான்னு ஆண் பெண் சிலைகள் எல்லாமே ஒயிட் மார்பிளால் ஆனது. ஒவ்வொரு சிலைக்கும் பண்ணியிருக்க டெக்கரேஷன் சொல்ல வார்த்தைகளே இல்லைங்க, அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த கோயில் ஃபுல்லாகவே கார்விங் பேட்டர்ன்லாம் இருக்கு இல்லையா, அது எல்லாமே ராமாயணம் மகாபாரதத்தை மாடலாக வச்சு டிசைன் பண்ணது தான். ஒவ்வொன்றும் அவ்வளோ துல்லியமாக அழகாக பண்ணியிருக்காங்க. இந்த கோயிலோட location details, nearest bus stop, train route எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கேன். இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் சொன்ன எக்ஸாம் பற்றின விஷயங்களும் இந்த கோயில் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதை பற்றி வேறு டவுட் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதை மாதிரி ஒரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.